நம்மளுடைய முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களின் மரணத்துல பல மர்மங்கள் நிறைந்திருப்பதாகவும் அதுக்கு காரணம் வந்துட்டு சசிகலா தான் அப்படின்னு இப்போ வரைக்கும் பல பேர் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அதனால அஇஅதிமுக தொண்டர்களே வந்துட்டு சசிகலாவோட பேனர்லாம் வந்துட்டு கிழிச்சு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனா முக்கியமான விஷயம் இதுல என்ன ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தீபா தனி கட்சி தொடங்குவாங்களா மாட்டாங்களா அப்படின்றது தாங்க. அப்படி இல்லைன்னா தீபா வந்துட்டு திமுகவில் இணையத்துக்கு வாய்ப்பு இருக்கா? இது பத்தி தான் வந்துட்டு இப்போ தமிழ்நாட்டில் இருக்க ஓரளவுக்கு மக்கள் எல்லாமே பேசி வந்துட்டு இருக்காங்க. தீபா இதை பத்தி என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்டப்போ வந்துட்டு, எங்க அத்தை வந்துட்டு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்கும் போதே வந்துட்டு பல தடவை வந்துட்டு என்னை உள்ள விடுங்க உள்ள விடுங்க நான் கத்தினேன். ஆனா என்ன வந்துட்டு யாருமே உள்ள விடல. அதுக்கு மாறாக வந்துட்டு நீங்க வீட்டுக்கு போங்க வீட்டுக்கு போங்க, ப்ரெஸ்ல கூட வந்துட்டு நீங்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன திட்டி அனுப்பிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, சசிகலா அவர்கள் வந்துட்டு எதுக்காக என்னை பார்க்கறதுக்கு அனுமதிக்கல, தீபக்கை மட்டும் எதுக்காக அனுமதிச்சாங்க, நான் வந்துட்டு ஜெயலலிதாவோட அண்ணன் பொண்ணு தானே, அவங்களோட ரிலேட்டிவ் தானே, என்னை எதுக்கு அவங்க அனுமதிக்கல, இதுக்கு மட்டும் அவங்க காரணம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் வந்துட்டு அப்போலோ மருத்துவமனை வந்துட்டு வேர்ல்ட் கிளாஸ் ட்ரீட்மெண்ட்டாக இருந்தாலும் இறந்தவங்களோட சொந்தக்காரங்களுக்கு அவங்க என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்கன்ற ரிப்போர்ட்டை கொடுக்கணுன்றது நியாயம் தானே, இதை எதுக்கு அவங்க கொடுக்க மறுக்கிறாங்க? நான் கேட்குற எல்லா கேள்விக்கும் அவங்க பதில் சொல்லியே ஆகணும். நான் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் தான் போட்டியிட போறேன் அப்படின்னு சொல்லி பல பேர் பேசிட்டு இருக்காங்க. நான் வந்துட்டு அரசியலுக்கு வரதை குறித்து இன்னும் 2 வாரத்துல வந்துட்டு கண்டிப்பா சொல்லிடுவேன். ஆனா கண்டிப்பா சசிகலா எந்த இடத்துல போட்டியிட்டாலும் அந்த இடத்துல அவங்கள எதிர்த்து நான் போட்டியிடுவேன், அந்த இடத்துல சசிகலாவுக்கு நான் தான் எமனா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப போல்டா வந்துட்டு இப்போ தீபா சொல்லி வந்துட்டு இருக்காங்க. தீபா இப்படி சொல்றதை வச்சு பாக்குறப்ப கண்டிப்பா தீபா அரசியல் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு 100% எதிர்பார்க்கலாம் அப்படின்ட்டு தீபாவோட ஆதரவாளர்கள் எல்லாமே இப்போ ரெடியா இருந்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது குறித்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவும் இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.